போன வீடியோவில் வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கப்புறம் one way slab, two way slab இஷ்யூவில் இந்த சொல்யூஷன்ஸை ஃபாலோ பண்ணால் வீடு சேஃபாக இருக்குமான்னு நம்ம சொல்லியிருப்போம். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். எல்லாரும் எங்ககிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கப்புறம் ஒன் வே ஸ்லாபை டூ வே ஸ்லாபாக மாற்ற முடியுமா அப்படின்னு. இதில் உண்மை என்னன்னா, இதை ஃபுல்லாக நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா பீமோட டைரக்ஷன், லோட் ட்ரான்ஸ்ஃபர், ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் இது எல்லாமே காங்க்ரீட்டில் ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகியிருக்கும். இதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ட்ரிக்ஸ் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். Extra RCC beam or steel செக்ஷனை ஆட் பண்ணலாம். ஸ்லாபுக்கு கிராஸ் சப்போர்ட் கொடுத்து லோட் ஷேரை ஈக்குவலாக ஆகும். Almost like two way performance மாதிரி தான். அடுத்ததாக பாட்டம் சைடில் steel channel ISMB beam fix பண்ணலாம். இது ஒரு ஃபாஸ்டான மெத்தடும் கூட. வைப்ரேஷன்ஸ் ரெடியூஸ் ஆகும், ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகும். அடுத்ததாக கார்பன் ஃபைபர் ராப்பிங். இது போத் டைரக்ஷன்ஸில் அப்ளை பண்ணால் ஸ்லாப் ஃப்ளெக்சுரல் ஸ்ட்ரென்த் பூஸ்ட் ஆகும். இது மூலிமா ஹெவி லோடை ஹேண்டில் பண்ண முடியும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, எந்த ஒரு ரெட்ரோஃபிட்டிங்கும் நம்ம ஸ்ட்ரக்சரில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரை இன்ஸ்பெக்ஷன் இருக்கணும். ஒன் வே ஸ்லாபை டூ வே ஸ்லாபாக ஃபுல்லாக கன்வெர்ட் பண்ண முடியாது. ஆனால் டூ வே ஸ்லாபோட ஸ்ட்ரென்த்தை அச்சீவ் பண்ண முடியும்.
இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோஸை பார்க்க மறக்காமல் SKYi Builders and Developers பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.